உறுதிமொழி எடுத்தாச்சு. இருந்தாலும் உண்மையில எனக்கு சந்தேகம் இருக்கத்தான் செய்யுது.
ஏன் சார்?
வேற ஒண்ணும் இல்ல, இந்த மாதிரி 10-15 இன்ஸ்டிடியூட் வச்சு நடத்துற அளவுக்கு வசதி உள்ள நீ இங்க வந்து ஏன் கத்துக்கணும்?
கேப் இருக்க கூடாதுன்னா இங்க வந்து பேசி பழகிட்டா நெருங்கிடலாம் பாருங்க.
யார கூட? யார கூட?
உங்களோட சார், குருவோட நெருங்கிட்டா ஈஸியா கத்துக்கலாம் பாருங்க.
அவ்வளவு பெரிய ஆபீஸ் நிர்வாகம் பண்ற உனக்கு டைப்பிங் தெரியாது?
சுமாரா தெரியும் சார், ஆனா உங்ககிட்ட வந்தா இன்னும் நல்லா கத்துக்கலாம் வேணும்.
அந்த ரெண்டாவது மிஷின்ல உட்கார்ந்து டைப் பண்ணி.
சரி சார்,
டைப்பிங் மட்டும் அடிக்கிற.
சின்சியரா அடிக்கிறேன்.
என்ன சின்சியரா வந்து உட்கார்ந்துல இருந்து தான் உண்டு தன் வேலை உண்டுன்னு இருக்கிறத பத்தி.
யார் சார் அந்த சில்வர் கம்மி சார்?
புதுசா சேர்ந்திருக்கானே அந்த பையன். இந்த மாதிரி ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தா போதும்யா. பாணி, I love you. இழுத்து மூடிட்டு போயிருவேன். பொண்டாட்டி பள்ளி ரோட்டில் நிக்குமே. வெற்றிவேல் முருகா, நடக்க போற பரீட்சையில நம்ம பசங்க எல்லாரும் பாஸ் ஆயிடணும். நீ பாஸ் பண்ண வச்சிருவ, எனக்கு நம்பிக்கை இருக்கு.
சார், New admission sir.
யார்? New அட்மிஷனா? Fees எல்லாம் கட்டியாச்சா?
கட்டியாச்சு சார்.
இங்க வா. இந்த இன்ஸ்டிடியூட்ல சேர்றதுக்கு சில கண்டிஷன்ஸ் எல்லாம் இருக்கு. அதுல ரொம்ப முக்கியமான கண்டிஷன் இது, உறுதிமொழி. நீ என்ன வேடிக்கை? டைப்படி. இந்த வெற்றிவேல் தட்டெழுத்து பயிற்சி நிலையத்திலே இன்று முதல் தட்டெழுத்து பயில்வதற்காக சேர்கிறேன். தட்டெழுத்து பயில்வதற்காக மட்டுமே சேர்கிறேன் என்பதை நான் நன்றாகவே உணர்ந்திருக்கிறேன்.
இந்த வெற்றிவேல் தட்டெழுத்து பயிற்சி நிலையத்தில் இன்று முதல் தட்டெழுத்து பயில்வதற்காக சேர்கிறேன். தட்டெழுத்து பயில்வதற்காக மட்டுமே சேர்கிறேன் என்பதை நான் நன்றாக உணர்ந்திருக்கிறேன்.
இது ரொம்ப முக்கியமான இடம், கவனிக்க வேண்டிய இடம். இங்கு பயிற்சி பெற வரும் இளம் பெண்களை என் உடன் பிறந்த சகோதரிகளாக நினைப்பேன்.
சார், என்ன சார் இது அநியாயமா இருக்கு? அது மட்டும் நல்லா இருக்காது சார்.
படியா?
நினைப்பேன்.
இந்த கல்வி நிறுவனத்திற்கும் அதை சார்ந்தோருக்கும் நல்ல பெயர் உருவாக்குவேன் என்று என்னுடைய சுயநினைவோடு யாருடைய நிர்பந்தமும் இல்லாமல் உறுதி கூறுகிறேன்.
உறுதி கூறுகிறேன்.
உறுதி மொழி எடுத்தாச்சு. இப்ப விஷயத்துக்கு வருவோம். இந்த இன்ஸ்டிடியூட்ல 7ல இருந்து 8, 8ல இருந்து 9, 9ல இருந்து 10, 10ல இருந்து 11 பல டைமிங்ஸ் இருக்கு. இதுல உனக்கு எந்த டைமிங் ஒத்து வரும்?
இந்த கோகிலா எந்த டைம் வருதோ அந்த டைம் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் வசதியா இருக்கும் சார்.
இழுத்து மூடிட்டு போயிருவீங்க இந்த இன்ஸ்டிடியூட்ட. முருகா, என் பொண்டாட்டி பிள்ளைகளா தவிச்சிருமேன்னு யோசிக்கிறேன். சார் என்னையா எதுக்கு?
என்னையா கலாட்டா?
ஒண்ணு இல்ல சார், நம்ம சரவணனை லட்சுமிபதி போட்டு அடிச்சிட்டான்.
லட்சுமிபதி ஆயிடுச்சா?
முந்தா நாளே லட்சுமிபதி சரவணன் அடிச்சிட்டான்ல.
சரவணன் ஆயிடுச்சா?
போன மாசம் சரவணன் லட்சுமிபதி போட்டு அடிச்சிட்டானே.
யோ, என்ன தகராறு சொல்லி தொலையா.
அது வந்து சார், நம்ம கோகிலா விஷயம்.
ஓ, இது ஏரியா தகராறா? அப்ப ரத்னம் வந்திருப்பாரு.
அவருதானே முன்னாடி அடிச்சதே.
ஏயா, இத முன்னாலே சொல்லி தொலைக்க மாட்டீங்க?
எனக்கு இப்பதான் சார் தெரியும்.
ஏரியா வண்டியில.
சரிங்க சார்.
ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம டைப்ரைட்டிங் இன்ஸ்டிடியூட்டுடைய ஆண்டு விழா. அதனால இன்னைக்கு மட்டும் நீங்க சந்தோஷமா ஆடி பாடி தெரியலாம், லைக் அ ஃப்ரீ பேர்ட்ஸ். இப்போ நம்ம நியூ ஸ்டூடெண்ட்ஸ் அரவிந்த் உங்களுக்காக ஒரு அருமையான பாட்டு பாடுவார். சப்போஸ் ஒருவேளை இவரால பாட முடியலன்னா உங்களுக்காக நான் பாடுறேன்.
ஃபங்க்ஷனே கெட்டு போச்சுடா.
தெரிஞ்சிருந்தா வந்திருக்கவே மாட்டேன்.
ஏன்டா கீழே போட்டீங்க? ஒரு வேற என்னதான் சொன்னேன், எடுத்து வச்சு வாசிங்கடா. அரவிந்த் நீ பாடுப்பா.
டேய், நீ பாட போறியா இல்லையாடா? டேய், மாஸ்டர் மட்டும் பாட வச்சிடாதடா, நான் செத்துருவேன்டா, என்னை காப்பாத்துடா.
பாடேன்ப்பா, சீக்கிரம்.
பாடுறேன் சார்.
இப்ப நான் பாட போறேன்.
ஐயோ வேணாம், நான் பாடிடுறேன்.
வந்துட்டானுங்க ரவுடி பசங்க. இவெல்லாம் என்ன ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டேனா? ஒரு மாதிரியா சிரிச்சுட்டு போறானே. ரோட்ல போனா நிக்க வச்சு அடிப்பானோ? அதான் ரெண்டு பேரும் வந்திருக்காங்களே தூண் மாதிரி பக்கத்திலேயே. விட்டுருவானா இவனை? தூக்கி பந்தாடிட மாட்டாங்க. நீ பயப்படாத, தைரியமா இருக்கணும். என்ன இது தைரியம் தான் புருஷ லட்சணம் எல்லாருக்கும்.
Sir.
Yes.
Good morning sir.
Please be seated. இதுக்கு முன்னாடி எங்க வேலை பார்த்தீங்க?
எனக்கு இதான் ஃபர்ஸ்ட் இன்டர்வியூ சார்.
ஓ, இந்த ஜாபுக்கு ப்ரீவியஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். Sorry, you can go.
Thank you sir.
Kumar, இன்னைக்கு நான் மென்டலி ரொம்ப டயர்டா இருக்கேன். இன்னைக்கு வேலையில நாளைக்கு வச்சுக்கலாமே. Even this interview will keep it tomorrow. Interview is closed. கேண்டிடேட்ஸ்லாம் அனுப்பிச்சிருங்க. Kumar, one just second.
Yes sir.
அது we are continuing the interview. கேண்டிடேட்ஸ்லாம் அனுப்பாதீங்க. அட்வான்ஸ் கேண்டிடேட் நம்பர் 14. ஆமா, 14 உடனே உள்ள அனுப்புங்க. யா
மேடம், நீங்க போலாம்.
Good morning sir.
Good morning. உட்காருங்க.
Thank you sir.
உங்க பேரு?
Vani.
Vani, nice name. Marriage ஆயிடுச்சா?
இல்ல சார்.
ஏன், யாரையாவது லவ் பண்றீங்களா?
இல்ல சார்.
யாராவது உங்களை லவ் பண்றாங்களா?
சார் இல்ல சார்.
எப்படி கல்யாணம் ஆன அப்புறமும் வேலையில நீடிப்பீங்களா?
அது எனக்கு புருஷனா வரவர் முடிவு பண்ண வேண்டிய விஷயம்.
நான் முடிவு பண்ணிட்டேன், நம்ம மேரேஜ் ஆன அப்புறமும் நீ ஒர்க் பண்ணலாம். You are appointed.
நான் நேரடியா விஷயத்துக்கு வந்துடுறேனே.
சரிங்க.
மாப்பிள்ளை என்ன எதிர்பார்க்கறாருன்னு தெரிஞ்சா என்னால என்ன செய்ய முடியுங்கிறத நான் சொல்லிடுவேன்.
சார், எனக்கு அம்மா அப்பா யாரும் கிடையாது. அதனால உங்க பொண்ணுக்கு மாமியார் குடும்பங்கிற கஷ்டம் இருக்காது. எனக்கு ஒரு அண்ணன் இருக்காரு. அவரு ஒரு வார்த்தை சரின்னு சொன்னா போதும். அதுக்கு மேல அவர் பேங்க் எம்ப்ளாய். உங்க பொண்ணை கடைசி காலம் வரைக்கும் கண்கலங்காம காப்பாத்துவேன். அப்புறம் அந்த சீர்வரிசை வரதட்சணை இதெல்லாம் எனக்கு பிடிக்காது சார்.
அடா தரகர, ஒரு பொண்ணை பெத்து வளர்த்து ஆளாக்கி ஒருத்தன் கையில பிடிச்சு கொடுக்கறது ரொம்ப கஷ்டம்பாங்க. ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் இவர் ரொம்ப சுலபமாக்கிட்டாரு. இப்பவே பஞ்சாங்கத்தை எடுத்து வந்துடுறேன். ஒரு நாள் பார்த்து கல்யாண தேதி குறிச்சிருவோம்.
சார், நீங்க ரொம்ப அவசரப்படுறீங்க. எனக்கு அண்ணன் ஒருத்தர் இருக்கார். அவருக்கு ஃபோன் பண்ணி அவர் சம்மதத்தை கேட்டுட்டு 10 நிமிஷம் திரும்பி வந்துடுறேன். இங்க ஃபோன் எங்க சார் இருக்கு?
பக்கத்துல ராயர் இடையில இருக்கு, வாங்க போலாம்.
நீங்க இருங்க, நான் கூட்டிட்டு போறேன். இன்னைக்கே பேசி ஒரு முடிவுக்கு வந்துடலாம். வாங்க போலாம்.
போயிட்டு வரேன் சார்.
ச்சே சார், இங்க வாங்க சார்.
என்ன?
இனிமே அந்த மாப்பிள்ளை உங்க வீட்டு பக்கமே வரமாட்டார்.
ஏன், என்னாச்சு?
நானும் மாப்பிள்ளையும் போன் பண்ண போனோமா?
டேய், இனிமே பொண்ணு கேட்டு இந்த பக்கம் வந்த உயிரோட இருக்க மாட்டா, ஜாக்கிரதை.
இந்த மாதிரி மிரட்டினானுங்க சார். மிரட்டிட்டு என் பக்கம் திரும்பி பார்த்தாங்க. நான் ஏன் அங்க நிக்கிறேன், ஓடியாந்துட்டேன் சார். எனக்கு ஒண்ணு தெரிஞ்சு போச்சு, மாப்பிள்ளைய தனியா கடத்திட்டு போய் அடிச்சு உதைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் சார்.
டேய் வந்துட்டான்டா.
என் வருங்கால மாமனாரு, மரியாதை கொடுத்து பேசு.
கோபமா வராரு.
திட்டினார்னா நான் வாங்கிக்கிறேன், அடிச்சார்னா நீ வாங்கிக்க.
ஏய்
வா பிரதர். சாரி, உன் சீட்ல நான் உட்காந்துட்டேன்ல. உன் இடத்த பிடிக்கணுங்கிறது என் ஆசை இல்ல, என் இடத்துக்கு நீ வந்துடக்கூடாது, அதான்.
என்னண்ணா இதெல்லாம்?
ஆமா, ஏதோ கல்யாண ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாரு மிஸ்டர் கிருஷ்ணசுவாமி, உங்க அப்பா.
நம்ம அப்பா.
ஏ, எப்ப என் லைஃப கெடுத்தாரோ அன்னைக்கே அவர் என் அப்பா இல்லைன்னு முடிவு பண்ணிட்டேன்.
ஏன்னா உங்க லைஃப் இப்படி ஆனதுக்கு அப்பாவா பொறுப்பு?
நானாடா கேட்டேன் இப்படி ஒரு பொண்டாட்டிய? என்ன டைவர்ஸ் பண்ணிட்டு அவ பாட்டுக்கு அவ வீட்டுல போய் உட்காந்துருக்கா. நான் தெரு தெருவா அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன். ஒழுங்கா ஒரு பொண்ணை லவ் பண்ண, அவளையே கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னேன். நோ நோ, பெரியவங்களா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சா தாண்டா உன் லைஃப்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குன்னாரு. கல்யாணம் ஆன ரெண்டா நாளே பிச்சுக்கிட்டு போயிட்டான். என்னடா அண்டர்ஸ்டாண்டிங் வாழுது? இந்த பார், என் லைஃபை கெடுத்துட்டு இப்ப அவர் உன் லைஃபை கெடுக்கிறதுக்கு வந்திருக்காரு. உஷாராயிரு. அவர் சொல்ற பொண்ணெல்லாம் பாக்காதடா. நீ ஏன் ஒரு பொண்ணை லவ் பண்ண? இல்ல அவளையாவது இழுத்துட்டு ஓடுறா, நான் ஆசீர்வாதம் பண்றேன்.
ஆனா எனக்கு நிறைய வேலை இருக்கு, இதெல்லாம் நம்ம வீட்டுல பேசிப்போமே.
பிரதர் பிரதர், நானும் உன்னை காட்டுல ரொம்ப சின்சியரா இதே சீட்ல உட்காந்து ஒர்க் பண்ண வந்தேன். இப்ப எப்படி இருக்கேன் பாத்தியா? எல்லாம் அண்டர்ஸ்டாண்டிங், அண்டர்ஸ்டாண்டிங் தான் காரணம். நீ அவரை நம்புன உனக்கும் இதே நிலைமை தான். வரட்டுமா பிரதர்? கிருஷ்ணசுவாமி வந்தாருன்னா உங்க அப்பா அண்ணா வந்துட்டு போனாருன்னு சொல்லு. பாய். ஹலோ கிருஷ்ணசுவாமி சார், வாங்க. சௌக்கியமா இருக்கீங்களா? ஏன்னா நீங்களாவது சௌக்கியமா இருங்க. என்னதான் ஒரு வழி பண்ணிட்டீங்க, உள்ள ஒருத்தனை ஒரு வழி பண்ணலான்னு பாக்குறீங்க. தம்பி உஷாராயிடுறான்னு சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன்.
ஏய் முரளி, என்ன பேசுறதா இருந்தாலும் வீட்டுல வந்து பேசுற.
இனிமே அந்த வீட்டு பக்கம் நான் வரவே மாட்டேன். அவனாவது நல்லா இருக்கட்டும், அவனை விட்டுருங்க. அவனுக்கும் அண்டர்ஸ்டாண்டிங்ல கல்யாணம் பண்ணி வச்சு அவன் லைஃபையும் என் லைஃப் மாதிரி கெடுத்துறாதீங்க. கிருஷ்ணசுவாமி சாயந்தரம் எங்க காஸ்மோபாலிட்டன் கிளப் தானே, அங்க மீட் பண்றேன். ஐயோ, காருக்கும் தண்ணி ஊத்தணையா. எல்லாருக்கும் ஸ்வீட் வந்துருச்சா? ஹாப்பி?
எதுக்கு சார் ஸ்வீட்டு?
சாப்பிடுங்க சொல்றேன்.
சொன்னாதான் சாப்பிடுவோம்.
சரி சொல்றேன். என் தம்பி இல்ல அரவிந்த், அவன் அடிபட்டு ஆஸ்பத்திரியில கிடக்கான்.
என்ன சார், இதுக்கு போய் யாராவது ஸ்வீட் கொடுப்பாங்களா?
நான் கொடுப்பேன். ஏன்னா அவன் பட்ட அடியோட வேல்யூ என்னன்னு எனக்கு தான் தெரியும்.
புரியல சார்.
புரியல? பைத்தியக்காரன். கல்யாணத்துக்கு முன்னாடி காதலுக்காக தாராளமா அடி வாங்கலாம், ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் அடி வாங்க கூடாது. என்ன மாதிரி. யார் என் தம்பி அரெஸ்ட் பண்ணது?
மிஸ்டர், இது போலீஸ் ஸ்டேஷன், இங்க கூச்சல் போடக்கூடாது. என்ன வேணும் உனக்கு?
என்ன பெரிய போலீஸ் ஸ்டேஷன்? தப்பண்ணவனா ஜாலியா வெளியே உலாத்திட்டு இருக்கிறான். ஒரு நல்லவனை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி உள்ள போட்டுருக்கிறிய.
நீங்க சும்மா இருங்க தம்பி, அவங்க அவங்க கடமையை செய்யறாங்க.
இவர்கிட்ட என்ன சார் பேச்சு? அந்த கோர்ட் ஆர்டர் எடுத்து விடுங்க.
வெளியில பொம்பளைங்க தைரியமா நடக்கணும்னா இவன மாதிரி ஆளுங்கெல்லாம் உள்ளதா இருக்கணும்.
அப்படி எத்தனை பொண்ணுங்களை அவன் நடுரோட்ல வச்சு.
முதல் தடவை அந்த பொண்ணு தனியா இருக்கும் போது இவன் அட்டம் பண்ணிருக்கிறான்.
ஹலோ, நீங்க நினைக்கிற மாதிரி அந்த தப்பான எண்ணத்தோட அந்த பொண்ணை அவன் பார்க்கல சார். அந்த பொண்ணை அவன் உண்மையாவே நேசிக்கிறான் சார்.
அந்த பொண்ணு இவனை நேசிக்கலையே.
லவ்ல இந்த மாதிரி நடக்கிறதெல்லாம் ரொம்ப சகஜம் சார். லவ் பண்ண வரவங்கள கொலை பண்ண வர மாதிரி நினைக்காதீங்க. இந்த லவ் இருக்க.
சார், இதெல்லாம் போய் இவர்கிட்ட சொல்லிட்டு இந்த வயசு மேலதான் இவர் லவ் பத்தி தெரிஞ்சு போறாரா? ஹலோ, என் தம்பியை முதல்ல ரிலீஸ் பண்ணுங்க.
மாணிக்கம், அந்த ஆளை வெளியே விடு.
அடா, இப்பதான் உங்க ரெண்டு பேரையும் பாக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சம்பந்தி, இவதான் உங்க மருமக.
உங்க பொண்ணா?
எல்லாம் ஒண்ணுதானே, ஃபாரின் போயிட்டு இருந்தா உறவு முறையெல்லாம் மாறிடுமா என்ன?
சரி இருங்க, எல்லாம் ஒன்னால வந்த கரடத்தாமா.
எல்லாம் உங்களால தான் வந்தது.
பாத்தீங்களா, பொண்டாட்டியை விட்டு கொடுக்குறாரா, சரியான மாப்பிள்ளை.
நீங்க அடிச்ச கல்யாண பத்திரிகை தான் எல்லாத்துக்கும் காரணம்.
அப்படி ஒரு பத்திரிக்கை அடிச்சதால தான் இப்படி ஒரு மருமகன் எனக்கு கிடைச்சா. என் ரெண்டாவது மருமகன் வீட்டுக்கு வந்த நேரம் என் மூத்த மருமகன் மனசு மாதிரி வீட்டுக்கு வர ஒத்துக்கிட்டா.
அப்போ மறுபடியும் இவர் குடியும் குடுத்துறதே ஆரம்பிக்க வேண்டியதானா?
குடுத்துற மட்டும் போதும், குடி வேண்டாம்.
ஆமா ஆமா, அது கரெக்டா.
ஆமா.
ஐயோ, இந்த பாருங்க, ஐயோ, குடித்தனத்துல குடி இருக்கிற மாதிரி பாக்கெட்ல பாட்டில் வச்சிருக்காரு. குடி குடியை கெடுக்கும், இனிமே குடிக்கவே கூடாது, கெட்ட பழக்கம். ஆமா.